வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, ரொம்பவே அழகான ரம்மியமான ஒரு சுகந்த வாசம் கொண்ட கண்களை பறிக்கக்கூடிய அழகோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீக மலரை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மலர் பேர் தான் கிருஷ்ண கமலம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நம்ம இந்த வீடியோவில் இந்த பூவை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா புராண கதைகளில் நிறையவே ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. இந்த பூவினுடைய 100 இதழ்கள் பிங்க் கலரில் ஓரத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா கௌரவர்களோடவும், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த 5 மகரந்த இதழ்கள் வந்து பஞ்ச பாண்டவர்களோடவும், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய 3 மகரந்த இதழ்கள் வந்து மும்மூர்த்தியான பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரா அவங்க கூட ஒப்பிடுவாங்க. அதுக்கு நடுவில் இருக்கிற அந்த உருண்டையான பகுதியை திரௌபதியோட ஒப்பிடுவாங்க. அதுக்கு கீழே வெள்ளையாக இருக்கிற சக்கரம் வந்து கிருஷ்ணர் கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தோடு ஒப்பிடுவாங்க. சரி, இந்த மலருக்கு வேறு என்னென்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலரை நம்ம இந்த கொடியை வீட்டில் வளர்க்கும் பொழுது வீட்டுக்கு ஐஸ்வர்யங்கள் ரொம்ப வந்து சேருங்க. அதாவது செல்வம் வந்து நல்லா சேருங்க. அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு மலருங்க. இந்த மலருடைய வாசம் வந்து சுண்டி இழுக்கிற அளவுக்கு ரொம்பவே பிரமாதமான வாசமாக இருக்கும். இதனுடைய நிறமும் வந்து கண்களை பறிக்கிற அளவுக்கு இருக்கும். 3 நிறங்களில் இந்த கொடிகளுடைய பூக்கள் இருக்குங்க. பிங்க் கலரில் இருக்குது, வெள்ளை கலரில் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த நீல கலரில் இருக்குங்க. மொத்தம் 3 கலரில் இந்த கொடிகள் வந்து பூ பூக்குங்க. வேறு வேறு கொடிங்க. 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டுமே பூ பூக்குங்க. இந்த பூ வந்து அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இதை வீட்டில் வச்சுருந்தா தான் உங்களுக்கு தெரியும் அதனுடைய வாசம் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். தண்ணிலேயோ வீட்டுக்கு முன்னாடி அந்த பவுல் வைப்போம் இல்லைங்களா, அதில் போட்டு வச்சோம்னா பூ ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். ஒரு கொடியை ஏற்றி விட்டிங்கன்னா இந்த மாதிரி 2வது மாடி 3வது மாடி வரைக்குமே உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு மாடி வரைக்குமே கொடி வந்து அழகாக படர்ந்துக்கும். மேலே போய் அழகாக பூ பூக்குங்க. இதை வந்து ஆங்கிலத்தில் பேஷன் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இந்த பூச்செடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த மலர் பிடிச்சிருந்தா நீங்கள் வீட்டில் வாங்கி நட்டு பயன்பெறுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.